Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம். டிரைவர் வேலைக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜொப்புக்கு உங்களோட வசதிக்கேற்ப பகுதி நேரமாகவும் அல்லது முழு நேரமாகவும் இந்த வேலையை நீங்கள் பணியாற்றலாம். இந்த வேலைக்கு உங்களுக்கு விருப்பமான நேரத்தில் பணியாற்ற முழு சுதந்திரமும் உண்டு. தகுதியுள்ள ஓட்டுநர்கள் உடனடியாக பணியில் சேரலாம். எந்த விதமான நேர நெருக்கடியுமின்றி பணிபுரிய உங்களுக்கு சிறந்ததொரு வாய்ப்பு. இந்த ஜொப்புக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்கள் மட்டும் கார் ஓட்டுவதில் ஆர்வம் உள்ள அனைவரும் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் கார் ஓட்டுவதில் அனுபவம் உள்ளவரா? நேரக்கட்டுப்பாடு இல்லாத முழு சுதந்திரமும் உள்ள டிரைவர் ஜாப். இந்த ஜாப்பில் உங்களுக்கு சேர இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உடனே இந்த ஜாப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இந்த ஜாப்புக்கான தகவல்களை பெற போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம். நீங்கள் தான் ஜாப்பை பற்றி முழுக்க முழுக்க தெரிந்து கொள்ளணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.